வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு மகிழ்ச்சி அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் எல்லா சேவைகளுக்கும் ஆதார் கார்டு கட்டாயமாக பெறும் சூழல் உருவாகிவிட்டது. ஏனென்றால் இதன் மூலம் ஒருவரின் அடையாளத்தை சீக்கிரம் உறுதிப்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் வங்கி சேவைகள், சிம் கார்டு என ஒருவரை பற்றிய அனைத்து தகவல்களையும் ஆதார் கார்டு எண் இருந்து விட்டாலே அறிந்து கொள்ள முடியும். இதற்காகவே ஆதார் கார்டு முக்கிய ஆவணமாக இந்தியாவில் உள்ளது. அவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஆதார் கார்டில் முகவரி, பெயர், பிறந்த தேதி உள்ளிட்ட அடிப்படை தகவல்கள் சரியாக இருக்க வேண்டும். எல்லா தகவல்களும் சரியாக இருந்தால் ஆதார் கார்டு பெற்று பத்தாண்டுகளுக்கு மேலாகியிருந்தால் புதிய கார்டு அப்ளை செய்து வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏதேனும் அப்டேட் செய்ய வேண்டும் என்றால் ஆதார் வெப்சைட்டில் சென்று புதுப்பித்துக் கொள்ளலாம். அப்படி ஆதார் தகவலை புதுப்பிக்க யுஐடிஏஐ ஜூன் பதினாலு வரை காலக்கெடு நிர்ணயித்திருந்தது. இப்போது அந்த காலக்கெடுவை அடுத்த ஆண்டு வரை நீட்டித்துள்ளது. அதாவது ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆதார் தகவல்களை ஆன்லைனில் இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம். இதன் மூலம் பல கோடி பயனர்கள் தங்கள் பெயர், முகவரி, பிறந்த தேதி போன்ற விவரங்களை ஆன்லைனில் இலவசமாக திருத்திக் கொள்ளலாம். எப்படி ஆன்லைனில் புதுப்பிப்பதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மை ஆதார் போர்ட்டலில் சென்று ஆதார் நம்பர் அண்ட் ஓடிபி மூலம் லாகின் செய்யவும். அப்டேட் ஆதார் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தேர்ந்தெடுக்கவும். திருத்த வேண்டிய தகவலை தேர்ந்தெடுத்து ஆதார விவரங்களை, அதாவது உங்களோட அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் செய்யணும். இப்போ முகவரி ச எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, முகவரி நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா மின்சார பில், வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் போன்றவை, இது மாதிரி எந்த முகவரியில் இருக்கீங்களோ அதற்கான சான்று வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கவனத்தில் கொள்ளணும் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலவச சேவை வந்து பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மட்டுமே. ஆஃப்லைனில் பண்ணீங்க அப்படின்னா ஆதார் சென்டரில் போய் பண்ணணும். அங்கே போனீங்கன்னா நூ ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான அப்டேட் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.